அப்பாவின் ஈம காரியங்களை எல்லாம் முடித்துவிட்டு வீடு திரும்பினான் பாலன் என்றுதான் சொல்ல வேண்டும். கணவன் இறந்து போனதால் சாரதா தனியாய் தவிக்க வேண்டியதாய் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வீட்டுக்கு வந்ததும் பாலன் அவன் தங்கை மீனாவுடன் உட்கார்ந்து கொண்டு யோஜனை பண்ணி இருவரும் ஒரு முடிவுக்கு வந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நிதானமாக தனியாய் தவித்து வந்து கொண்டு இருக்கும் அம்மாவை கூப்பிட்டு, அம்மா, இனிமே நீ இந்த வீட்டில் தனியாக இருந்துக்கிட்டு வருவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டு வாடகை கொடுத்துக்கிட்டு வரணும். வீட்டுக்கு வேண்டிய எல்லா சாமான்களும் நீயே தனியாக வாங்கி போட்டுக்கிட்டு வரணும். தனியே உன் ஒருத்திக்காக சமைச்சு சாப்பிடணும். அதனால் உன்னை நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுறோம். அங்கே உன்னை போல நிறைய முதியவங்க இருப்பாங்க. அங்கே இருந்து வந்தால் உனக்கு தனிமையே தெரியாது. தவிர டைம் பாஸ் பண்ணுவதும் கஷ்டமாக இருக்காது. என்ன சொல்கிறேம்மா என்று கேட்டுவிட்டு அவள் பதிலுக்கு கூட காத்திராமல் அம்மா சாரதாவை அழைத்து கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட்டு இருவரும் நிம்மதியாய் அவர்கள் இருக்கும் வெளிநாட்டுக்கு போய்விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சாரதாவும் அவள் கணவன் கோபாலும் தங்கள் இரண்டு பிள்ளைகளையும் நல்ல மேல் படிப்பு படிக்க வைத்து இருந்தார்கள். பாலன் அமெரிக்காவில் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்து வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். வேலையில இருந்து ரிட்டையர்ட் ஆனவுடன் வந்த பணத்தை எல்லாம் செலவழித்து கோபாலும் மனைவி சாரதாவும் தங்கள் பெண்ணை ஒரு நல்ல இடத்தில் வாழ வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவளை துபாயில் வேலை பண்ணும் ஒரு பையனுக்கு வெகு விமரிசையாக கல்யாணம் பண்ணி வைத்து சந்தோஷப்பட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு மாதம் கூட ஆகியிருக்காது. திடீரென்று ஒரு நாள் மாரடைப்பால் கோபால் இறந்துவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். சாரதா முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்பட்டாலே ஒழிய அவளுக்கு அங்கு இருக்கவே பிடிக்கவில்லை. அவள் மனது மிகவும் வேதனைப்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். முதியோர் இல்லத்தில் சேர்ந்த அன்று சாயந்தரமே சாரதா அங்கு உள்ள முதியோர்கள் கூடும் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு மற்ற முதியோர்களிடம், நான் என் புருஷங்கிட்ட நீங்க உத்தியோகம் பண்ணிக்கிட்டு வந்தப்ப உங்ககிட்ட இருந்த பணத்தை ரெண்டு பிள்ளைங்க படிப்புக்காக செலவு பண்ணி விட்டீங்க. ரிட்டையர்டாகி வந்த பணத்தில் ஒரு சின்ன ஊடாவது வாங்கி போடுங்கன்னு எவ்வளவோ தடவை கதறினேன். அந்த பணத்தை பொண்ணு கல்யாணத்துக்கு வாரி எரிக்காதீங்க, நமக்குன்னு அந்த பணத்தை வச்சுக்குங்க, இல்லை பேங்க்லையாவது போட்டு வைங்கன்னு முட்டிக்கிட்டேன். ஆனால் அவர் நான் சொன்னதை கேட்கவே கேட்கல. பிடிவாதமாக ரிட்டையர்டாகி வந்த மொத்த பணத்தையும் பொண்ணு கல்யாணத்துக்கு வாரி வாரி இறைச்சார் என்று சொல்லி தன் கண் கண்களை துடைத்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். தன் கண்களை துடைத்து கொண்டே, நான் அப்படி சொல்லும் போதெல்லாம் அவர் என்னை பார்த்து, நீ சும்மா இரு சாரதா, பிள்ளை படித்து பெரிய வேலைக்கு போனால் அவன் நம்ம ரெண்டு பேரையும் ராஜா ராணி மாதிரி வச்சுக்குவான், நாம் அவனோடு சந்தோஷமாக இருந்து வரலாம், முடிஞ்சப்போ பொண்ணு வீட்டுக்கு போய் பேரம்பேத்திகளோடு இருந்துட்டு வரலாம், அந்த சுகமே தனி தெரியுமா? இப்போ நாம் ஒரு வீடு வாங்கினா அப்புறம் அந்த வீட்டை என்ன செய்ய போகிறோம் சொல்லு? பேங்க்கில் இருக்கிற பணத்தை என்ன செய்ய போகிறோம் சொல்லு? அப்புறமா அந்த வீட்டை அரை விலைக்கும் கால் விலைக்கும் நஷ்டத்துக்கு விற்கணும். தவிர வயசான காலத்தில் நாம் பிள்ளைகளோடு இல்லாமல் தனியாக இருப்பதும் நல்லது இல்லை சாரதா. நமக்கு இங்கே எந்த பாதுகாப்பும் இல்லை தெரியுமா என்ற ஒரே பாட்டை தான் பாடி வந்தார். அவர் எல்லா வேலைகளையும் வேக வேகமாக செஞ்சது போல பொண்ணு கல்யாணம் முடிஞ்சதும் அடுத்த மாசமே என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு மேல் லோகமும் வேக வேகமாக போய் சேர்ந்து விட்டார். என் கையில காலனா கூட எனக்குன்னு வச்சுட்டு போகல அந்த புண்ணியவான் என்று சொல்லிவிட்டு ஓவென்று அழுதாள் சாரதா என்றுதான் சொல்ல வேண்டும். அங்கு உள்ள மற்ற முதியவர்கள் எல்லாம் சாரதாவுக்கு ஆறுதல் சொல்லி வந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மனைவி தன் மறைவுக்கு பிறகு எப்படி இருக்கான்னு பார்க்க கணவர் கோபாலின் ஆவி அன்று சாயங்காலம் அந்த முதியோர் இல்லத்துக்கு வந்து எல்லா முதியவர்களும் உட்கார்ந்துகிட்டு இருந்த மரத்தின் மேல் உட்கார்ந்து கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தன் மனைவி தன்னை பற்றி புலம்புவதை கேட்டதும் அந்த ஆவிக்கு கண்களில் கண்ணீர் முட்டியது என்றுதான் சொல்ல வேண்டும். தன் மனைவி சொன்னதை நாம கேட்காம பணத்தை ரெண்டு பிள்ளைங்களுக்கும் செலவு பண்ணி விட்டோமே, சாரதாவுக்குன்னு ஒரு ஊடு கூட நாம் வாங்கி வைக்கலையே, அவளுக்குன்னு பேங்க்ல பணமும் வச்சுட்டு வரலையே, இப்போ என்னடானா இந்த ரெண்டு பிள்ளைங்களும் சாரதாவை கவனிச்சிக்காம இப்படி ஒரு முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு போயிட்டு இருக்காங்களே, நாம் இவங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளவு பணம் செலவு செஞ்சு இருப்போம். பாவி பசங்க, பெத்த அம்மானு கூட பார்க்கலையே இவங்க ரெண்டு பேரும், ரொம்ப கல் நெஞ்ச பிடிச்சவங்க ரெண்டு பேரும் என்று மனதுக்குள் தன் பிள்ளைகளை திட்டியது வருத்தத்தில் விக்கி விக்கி அழுதது என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு வருத்தம் தாங்காம அந்த ஆவி பறந்து போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தினமும் இந்த மாதிரி வந்து தன் மனைவி படும் வேதனையை கேட்டுவிட்டு தானும் கொஞ்ச நேரம் அழுதுவிட்டு போன அந்த ஆவி மனசு ஒடிஞ்சு போய் மறுபடியும் அந்த முதியோர் இல்லத்திற்கு வருவதையே நிறுத்தி கொண்டு விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆறு மாதம் ஆகியிருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த ஆவிக்கு தன் மனைவியை பார்க்க வேண்டும் என்றே ஒரு ஆசை பிறந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மறுபடியும் அந்த முதியோர் இல்லத்திற்கு வந்து அந்த மரத்தின் மேல் வந்து உட்கார்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கீழே அவர் மனைவி ஒரு ஆறு ஏழு முதியவர்களுடன் உட்கார்ந்து கொண்டு ஏதோ சிரித்து பேசி கொண்டு இருந்தார்.
தன் மனைவி இப்போ முன்னை போல அழாம சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்த ஆவி மிகவும் சந்தோஷப்பட்டுச்சு என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த முதியோர் இல்லத்திற்கு ரெண்டு நாள் முன்னதாக புதிதாக சேர்ந்த ஒரு ஓர் முதிய பெண்மணி அங்கு உட்கார்ந்து கொண்டு சாரதாவிடம், எனக்கு இங்க இருந்து வருவது ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, எனக்கு இந்த முதியோர் இல்லம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைங்க என்று சொல்லி அழுது கொண்டு இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த முதியவளிடம் சாரதா, அழாதீங்கம்மா, நான் உங்க மனசுக்கு ஆறுதல் வர நம்ம சிரிப்பு நடிகர் நாகேஷ் சொன்ன ஒரு கதையை சொல்றேன் கேளுங்க. ஒருவன் நாற்பத்தைந்து வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்தானா. தன் கஷ்டம் எப்போ விடியும்னு தெரிஞ்சுக்க அவன் ஒரு ஜோசியர்கிட்ட போய் தன் ஜாதகத்தை காட்டி, ஜோசியரே, நான் நாற்பத்தஞ்சு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு வரேன், எனக்கு இந்த கஷ்டம் எப்போ விடியும்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவன் ஜாதகத்தை நீட்டினானான். உடனே அந்த ஜோசியரும் அவர் கொடுத்த ஜாதகத்தை வாங்கி ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு பல கணக்குகளை எல்லாம் போட்டு அலசி பார்த்து விட்டு வந்தவன் கிட்ட, நீங்க கவலைப்படாதீங்க, இந்த கஷ்டம் இன்னும் ஒரு வருஷம்தான் உங்களுக்கு இருக்கும் என்று சொல்லி தலையை தூக்கினாராம். சந்தோஷம் தாங்கவில்லை ஜோசியம் பார்க்க வந்தவனுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் உடனே, அப்பாடா, அப்புறமா என் கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போயிடும் இல்லைங்க, இல்லையா, நான் சந்தோஷமா இருந்து வருவேன் இல்லையா என்று ஆவலோடு ஜோசியர்கிட்ட கேட்டானா. அதற்கு அந்த ஜோசியர் இல்லை என்று மெல்ல சொல்லி நிறுத்தினாராம். என்ன ஜோசியரே, என்ன சொல்றீங்க நீங்க என்று வேதனையோடு கேட்டானாம் ஜோசியம் கேட்க வந்தவன் என்றுதான் சொல்ல வேண்டும். உடனே அந்த ஜோசியர், இன்னும் ஒரு வருஷம் இந்த மாதிரியே நீங்க கஷ்டப்பட்டு வந்தீங்கன்னா இந்த கஷ்டம் உங்களுக்கு பழக்கமா போயிடும், அப்புறம் கஷ்டம் என்பதே என்னன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது என்று சொல்லி நிறுத்தினாராம் என்று தான் சொல்ல வேண்டும் ஜோசியர். அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் மாசம் போனா இந்த முதியோர் இல்லமும் இந்த வாழ்க்கையும் உங்களுக்கு பழக்கமா போயிடுமா, அப்புறம் கஷ்டம் என்பதே உங்களுக்கு தெரியாதுங்க. நானும் இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்தப்ப உங்களை போல நான் அழுதேன். இப்போ எனக்கு ஆறு மாசம் ஆயிடுச்சு. எனக்கு இந்த முதியோர் இல்ல வாழ்க்கை சகஜமா போயிடுச்சுங்க. உங்களுக்கும் இந்த வாழ்க்கை பிடிச்சு போயிடும், கவலைப்படாம இருந்து வாங்க என்று ஆறுதல் சொல்லி நிறுத்தினாள் சாரதா என்று தான் சொல்ல வேண்டும். புதிதாக சேர்ந்த அந்த முதிய பெண்மணி, அப்படியாங்க, இன்னும் ஆறு மாசம் போனா இந்த வாழ்க்கை எனக்கு பிடிச்சு போயிடுங்களா என்று ஒரு குழந்தையை போல கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அதற்கு சாரதா, ஆமாங்க, நிச்சயமாங்க என்று சொன்னவுடன் அந்த அம்மா தன் கண்களை தொடச்சிக்கிட்டு சாதாரணமாக இருந்து வந்தாள். தன் மனைவி இந்த முதியோர் இல்லத்தில் இருந்து வரும் வாழ்க்கையை சகஜமாக எடுத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்து வருவதை பார்த்த அந்த ஆவி சந்தோஷப்பட்டுக்கிட்டு மன நிம்மதி பெற்றது என்றுதான் சொல்ல வேண்டும். நிம்மதி அடைந்த அந்த ஆவி சந்தோஷம் அடைந்து பறந்தது தன் இருப்பிடத்தை நோக்கி என்றாள் என்றான்.